CBI அதிகாரியிடம் சிக்கிய நிகிதா. அஜித்குமார் வழக்கில் புதிய திருப்பங்கள் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இந்த திருப்பத்தின் வாயிலாக கரடுமுரடான பதிலை நிகிதா வந்து கொடுக்கிறார். இந்த நிகிதா குற்றவாளி என்பது கூடிய சீக்கிரம் நிரூபணமாகிறது. இந்த குற்றவாளிக்கு நிச்சயமாக பெரிய தண்டனை கொடுக்கணும். Justice for Ajithkumar. இந்த அஜித்குமாருக்கு நம் நாட்டில் நீதி கிடைப்பதற்காக 100க்கு 90% உறுதியாக இருக்கிறது. CBI விசாரணையில நிகிதாவுக்கு பல கொஸ்டின்கள் கேட்கப்படுகிறது. அத்தனையும் முரண்டுபாடான பதில்களாக இருக்கிறது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். அஜித்குமார் கேஸு எந்த அளவுக்கு சூடுபிடித்திருக்கிறது, எந்த அளவுக்கு எளிமையான மனிதர்கள் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட ஒரு கேஸு சூடுபிடித்துக் கொண்டே போகிறது. இந்த கேஸ் மூலமாக அஜித்குமார், ஜஸ்டிஸ் பார் அஜித்குமாருடைய கேஸ் வந்து நீதி கிடைக்குமா என்று மக்களும் அவருடைய உறவினர்களும் எல்லாருமே போராடினார்கள். மக்களும் மனதில் எண்ணங்களாக கொண்டிருந்தனர். சும்மா இருக்க ஒரு அப்ராயி நிரபராதியை கொண்டு கொன்று விட்டீர்களே என்று மனதில் இயக்கங்களோட மக்கள் இருந்தனர். ஆனால் அத்தனை இயக்கங்களுக்கு ஒரு பதில் கிடைத்திருக்கிறது. CBI விசாரணையில நிகிதாவை விசாரிச்சிருக்கிறாங்க. கரண்டு முரடமான பதிலை சொல்லியிருக்கிறாங்க. முரண்டு பாடப்பட்ட பதில்களை அவர் கொடுத்திருக்கிறார். கேட்கின்ற கேள்விகள் அத்தனைக்குமே அவருடைய பதில்கள் வந்து பொருத்தமாக இல்லை. அந்த பதில்கள் எல்லாமே உள்வாங்கி இருக்கிறது. இதில் வேற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதை திட்டம் போட்டு பழிவாங்கிய ஒரு சூழல் தான். அங்கே வண்டியில் நகையும் இருக்கவில்லை, நகையும் களவும் போகவில்லை, திருடவும் செய்யவில்லை. இப்பேற்பட்ட நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது. ஆக மொத்தம் ஒரு உயிரே போய்விட்டது. இத்தனைக்கு நடந்த பிறகு இந்த நிகிதாவை நமக்கு சும்மா விட வேண்டுமா? பிடிச்சி ஜெயில தள்ளணும். அந்த அளவுக்கு தான் இப்போது CBI விசாரணைகள் போய்கொண்டிருக்கிறது. கடைசி வரைக்கும் உடற்கூறு ஆய்வு முடிஞ்ச பிறகுதான் அஜித்குமாருடைய வழக்குல பெரிய பெரிய திருப்பங்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த திருப்பத்தின் வாயிலாக நிச்சயம் இந்த கேஸ்ல வந்து நீதி கிடைக்காம நம்முடைய தீர்ப்பு வழங்கப்படாது. இந்த நீதி நிச்சயமாக கிடைக்கும். நிகிதாவை இதுவரைக்கும் போலீஸ் நேரில் சென்று அவர்கிட்ட விசாரிச்சு பிடிச்சு கூட காவல் நிலையத்தில் வைக்கவே இல்லை. இதுதான் முதல் முறையாக நடக்கிறது. நிகிதாவை போலீஸ் ஸ்டேஷன்ல அரெஸ்ட் பண்ணுவதற்காக CBI விசாரணைக்கு அவங்களை கூப்பிட்டிருப்பது இதுதான் முதல் முறை நடந்திருக்கிறது. இந்த முறை நிகிதா நிச்சயமாக தப்பிக்க முடியாது. அத்தனை நீதிபதி கேள்விகளும் CBI கேள்விகளுக்கும் எல்லாமே முரண்டுபட்ட பதிலாக இருக்கிறதுனால நிகிதா மீது பயங்கரமான ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. இன்னும் யாரெல்லாம் இதற்கு உள்ளே வரப்போகிறார்கள் என்று நம்முடைய அஜித்குமாருக்கு இந்த கேஸ்ல வந்து பயங்கரமான ஒரு நீதி கிடைக்கப் போகிறது அப்படி என்று நம்மளுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இந்த அஜித்குமாருக்கு நீதி கிடைக்கும் என்பது உறுதியாகி விட்டது என்றுதான் சொல்ல முடியும். இந்த உறுதி கடைசி வரைக்கும் போராடி கொண்டுதான் இருக்கும். ஆனா நிகிதாவுக்கு பெரிய தண்டனை நம் நாட்டுக்கு கொடுக்கணும். இல்லை என்றால் இதை போன்ற பெண்களும் நம்முடைய சில வழக்குகள்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அசால்ட்டா செயல்பட்டு போயிடுவார்கள். இவர்களை சும்மா விடக்கூடாது. ஆனா நிகிதாவை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை பண்ணுகிறார்கள். நிகிதா உள்ளுக்கு வந்தால் எத்தனை காவல் அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்குமா அப்படி என்ற சந்தேகங்கள் இலையில தான் நிகிதாவை உள்ள கொண்டு வருவதற்காக பயங்கள் காட்டுகிறார்கள். ஆனா CBI சும்மா விடாது. இந்த விசாரணைக்கு முற்றுப்புள்ளி நிச்சயமாக வைக்கும். அது வைக்கத்தான் போகிறது. ஜஸ்டிஸ் பார் அஜித்குமாருக்கு இந்த நீதி வழங்கப்படும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கிறோ தெரியல. ஆனா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.